வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். தமிழகத்துக்கு பிரதமர் மோடிஜி அவர்களோ அல்லது அமித்ஷாஜி அவர்களோ வந்தாக்க ஒரு விஷயம் இங்க உடனே பரபரப்பாக அதற்கு முன்னாடியிலேருந்தே பேசப்படும். என்ன, அதற்கு அப்புறமும் ஒரு 4 நாள் விவாதமாக இருக்கும். என்ன அப்படின்னாக்க, என்னங்க அமித்ஷா வந்தார், அமித்ஷா வந்து டிடிவியை பார்க்கல, அமித்ஷா வந்து ஓபிஎஸ்ஸை சந்திக்கலை, பிரதமர் வந்தார், அமித்ஷா இவர் மோடிஜி வந்து வந்தப்போ ஓபிஎஸ்க்கு ஏதாவது வாய்ப்பு தருவாங்கன்னு பார்த்தாக்கா சந்திக்க நேரமே தரல அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு பேச்சு. பிரதமர் மோடிஜியோ அல்லது உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜியோ தமிழகத்துக்கு வருவதற்கு 4 நாட்களுக்கு முன்னாடியிலிருந்து பதற்றம் ஆரம்பித்து அதற்கு அடுத்த 4 நாட்களுக்கு டிபேட்டாக இது போகும். இந்த முறை இப்போ 19ஆம் தேதி பிரதமர் மோடிஜி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்திருந்தார் இல்லையா? இந்த சமயத்தில் அவர் யாரையெல்லாம் பார்ப்பார்? அப்படி ஒரு வேளை பார்த்து ஒரு அதிமுகவை பலப்படுத்துவதற்கு ஏதாவது வியூகங்கள் அமைக்கப்படுமா, ஏதாவது அவர் ஒரு 5 நிமிடம் டைம் கொடுப்பாரா அப்படின்ற சமயத்தில் டைம் கொடுத்துருக்கார். யாருக்கு அப்படின்னு சொன்னாக்க, அண்ணன் எடப்பாடி அண்ணனுக்கு டைம் கொடுத்தாரு. அதற்கு பிறகு தமிழகத்தினுடைய மிகப்பெரிய மிக பலம் வாய்ந்த கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசன் அவர்களுக்கு அவர் வந்து டைம் கொடுத்தார். ஜி.கே. வாசன் சமீபத்தில் கூட ஒரு ஃபங்க்ஷனில், அதே ஃபங்க்ஷன் தான் நினைக்கிறேன், மோடிஜி ஃபங்க்ஷன் தான். அப்போ ஜி.கே. வாசன்கிட்ட கேட்குறாங்க, சார் நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள் கட்சி கொடியெல்லாம் காணுமே சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, அதான் நானே வந்திருக்கேனேங்க அப்படின்னு ஒரு பதிலை அவர் கொளுத்தி போட்டு போயிட்டார். ஸோ தமிழகத்தில் தமிழ்நாட்டில் ஜி.கே. வாசனுக்கு வாக்கு சதவீதம் எவ்வளோ இருக்கு, தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு எவ்வளோ இருக்கு? ஆனால் பிரதமர் மோடிஜி அவர்கள் ஜி.கே. வாசனை அழைத்து கை கொடுக்கிறாரு, வரவேற்கிறாரு, பூங்கொத்து வாங்கிக்கிறாரு. எடப்பாடி கிட்ட பூங்கொத்து வாங்கிக்கிறாரு, சால்வை அணிவிக்கிறாங்க, எல்லாமே நடக்குது. அதே போல தமிழகத்தினுடைய மிகப்பெரிய கட்சியாக திகழ்கிற நம்ம எஸ்ஆர்எம் கல்லூரியினுடைய முதலாளி, புதிய தலைமுறையினுடைய முதலாளி பச்சமுத்து அண்ணனையும் அவர் பார்க்கிறார். அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. அவரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப அவருடைய கட்சிக்கு தமிழகத்துல செல்வாக்கு இருக்கா, வாக்கு சதவீதம் இருக்கா? அல்லது டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய ஏரியாவுக்கு வளைச்சி போட்டுனா இடத்த வளைச்சி போடுறத சொல்றது நான். வாக்கு வங்கி அதை சொல்றேன் நான். பாரிவேந்தர் அவர்களுக்கு இப்படியான விஷயங்கள் ஏதாவது இருக்கா? கிடையாது. ஆனால் ஜெயலலிதாவால் முதல்வராக்கப்பட்ட, அழகு பார்க்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இந்த முறையும் அவர் கனிவு காட்டவில்லை. இது தென் மாவட்ட மக்கள் மத்தியில ஒரு கொதிப்பு நிலையை உண்டாக்கியிருக்கு. அதே போல டிடிவி தினகரன் அவர்களை சந்திக்கல. வாயா, நீ எங்க கூட தானே இருந்த, வாயா வாயா, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், பின்னாடி சேர்த்து வைக்கலாம், வா வா அப்படின்னு அமமுகவினுடைய டிடிவி அவர்களையும் சந்திக்கல. ஏங்க, நீங்க சொல்லி தானேங்க நான் வந்து சத்தம் போட்டேன், நீங்க சொல்லி தானேங்க நான் வந்து பிரஸ்காரங்களெல்லாம் வர வச்சேன், நீங்க சொல்லி தானேங்க நான் வெளியில போனவங்களை எல்லாத்தையும் திரும்ப சேர்க்கணும்னு நான் எடப்பாடிக்கு கூட சொன்னேன், நீங்க சொல்லி தானேங்க நான் கெடு விதிச்சேன் 10 நாள். ஆனா இப்ப அவரா அம்போன்னு விட்டுட்டாரு என்னை, அப்ப பதவியிலேருந்து நிற்கிறாரு, இப்ப கட்சியிலேருந்தே என்னை நீக்கிட்டாருங்க, என்னங்க செய்வேன் அப்படின்னு அம்போன்னு நிற்கிற செங்கோட்டையன் பக்கமும் அவர் கனிவு காட்டி வாயா வந்து பாரியா என்னைய அப்படின்னு சொன்னாரானாக்கா அதுவும் இல்லை. ஆக நம்பிக்கை கொடுத்து நம்பி கழுத்தறுக்கிறதே பாஜகவினுடைய வேலையாக இருக்கிறது. இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு தர்ம யுத்தம் செய்தப்பவே மயிலாப்பூர்காரர்லாம் சொல்லி தர்ம யுத்தம் செய்ததாக ஓபிஎஸ் சொன்னார் இல்லையா, அப்பவே ஓபிஎஸ் காவு வாங்கப்பட்டார். அதை அடுத்து டிடிவி காவு வாங்கப்பட்டார். அப்புறம் எடப்பாடியை வைத்துக்கொண்டு sasikalaவை கட்சியிலிருந்து நீக்கினாங்க. ஆனா இன்னைக்கு காலம் மாறுது. அதிமுக ஜெயிக்கணும் அப்படின்னா எடப்பாடியை வைத்துக்கொண்டு sasikalaவை வெளியேற்றின அந்த sasikala திரும்ப தேவையா இருக்கு. டிடிவியை வெளியேற்றினாங்க, டிடிவிக்கு இரட்டை இலை சின்னம் கேட்ட அந்த வழக்கை பதிவு பண்ணாங்க, திகார் ஜெயிலில் அடைச்சாங்க. இன்னைக்கு டிடிவியினுடைய வாக்கு வங்கி தேவையா இருக்கு. முதல்வராக ஜெயலலிதாவாலும் sasikalaவாலும் அழகு பார்க்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தை கட்சி பதவியிலேருந்தே தூக்குனாங்க. அவர் வந்து உரிமை மீட்பு குழுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு பாவம் அல்லாடின்னு இருக்கிறாரு. அவருடைய ஓட்டு வங்கியும் இப்ப தேவையில்லைன்னு அவரையும் கழட்டி விட்டாங்க. இப்ப செங்கோட்டையன் பலிகடாவாயிருக்கார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாஜகவினுடைய நோக்கம் 2026 தேர்தலில் எடப்பாடியை முதல்வராக்கி பார்க்கறதுமா இல்லை வேணாமா அப்படிங்கிற எந்த சிந்தனையில இருக்காங்கன்றதான் இங்க அதிமுகவினர் கேள்வி கேட்கறாங்க, யோசிக்கிறாங்க, பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கழுத தேஞ்சி கட்டெரும்பானுச்சு அப்படிங்கிற கதையாக அதிமுகவை இந்த 2026 தேர்தலில் பலிகடாவாக்கிவிட்டு அந்த இடத்துக்கு பாஜக தன்னை நகர்த்தி கொள்ளுமோ, அதுதான் பிளானா அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுகவினர், அதிமுக தொண்டர்கள், எம்ஜிஆருடைய உண்மையான விசுவாசிகள் வருத்தப்படுறாங்க. இதை யோசிச்சு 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 எப்படி வகையில யோசிச்சு பார்த்தாலுமே கரெக்டு தானே. ஒரு எடப்பாடி சொன்னாக்கா, எடப்பாடிகிட்ட சொன்னாக்கா மோடி சொல்லிட்டாருங்க அப்படின்னு கேட்பார்ல.
அமித்ஷா சொல்லிட்டாருங்க அப்படின்னு கேட்பார்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எடப்பாடி சொல்றதையெல்லாம் அவர் கேட்கிறாருல. அண்ணாமலையை தூக்குங்கன்னு சொன்னதுக்கு எடப்பாடி சொன்னாருன்னு சொல்லிட்டு அமித்ஷா தூக்குனார்ல. இப்போ வரப்போகுது நவம்பர் இறுதியிலேருந்து டிசம்பர்லேருந்து திமுக அமைச்சர்கள் சைடுலலாம் வந்து ரைடு விடணும், அவங்களுக்கு வந்து முடக்கணும் அப்படின்னு எடப்பாடி கோரிக்கை வச்சிருக்காரு. அது நடக்க போகுது. ஏன் இப்ப எடப்பாடி அவர்கள் சொன்னாக்கா மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வர மாட்டாரா? ஸ்டாலின் அதை கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறதுனாலயே அதை கொண்டு வரக்கூடாதுங்கிறதுல எடப்பாடியே உறுதியா இருக்கிறாரு, செயல்பட்டு இருக்கிறாரு. இப்ப கொண்டு வர வேணாம் அப்படிங்கிறதுல. ஓ, அப்ப 2026 தேர்தலில் அதிமுக ஜெயிச்சிருமா அப்படின்னு அதிமுக காரங்களே கிண்டல் பண்ணி கேட்கறாங்க. இப்படியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சுனாக்கா அதிமுக ஜெயிக்க வாய்ப்பே இல்லைங்கிறது தான் எம்ஜிஆருடைய ரத்தத்தின் ரத்தங்கள் சொல்கிற ஒரு விஷயமா இருக்கு. டிடிவியினுடைய ஓட்டுகள் சிதறப்போகுது, ஓபிஎஸ்னுடைய ஓட்டுகள் சிதறப்போகுது. செங்கோட்டையனுக்கு பெரிய வாக்கு வங்கி இருக்குதோ இல்லையோ, அது ஓரளவு சேதாரத்தை ஏற்படுத்தத்தான் செய்யும். சசிகலாவினுடைய செல்வாக்கு ஒரு பெரிய சரிவை அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கொடுக்கத்தான் செய்யும். இந்த தேதியில பாஜகவோட கூட்டணி வைத்துக் கொள்வதற்கோ அதிமுக கூட கூட்டணி வைத்துக் கொள்வதற்கோ யார் இருக்கா? டாக்டர் கிருஷ்ணசாமி எப்ப எடப்பாடி பழனிசாமி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொன்னாரோ அப்பவே டாடா பை பை அப்படின்னு கிருஷ்ணசாமி நவுறாரு. புரட்சி பாரதம் அவரு பூவையார் என்ன பண்றாருன்னே தெரியல. ஜான் பாண்டியன் அவரு பல கிலோமீட்டர் தூரத்துக்கு அவர் நகர்ந்துட்டாரு, என்ன செய்ய போறாருங்கிறது தெரியல. சமீபத்தில் அண்ணன் ஆர்பி உதயகுமாரும் தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் எதேச்சையாக மதுரையில சந்திச்சுட்டு பேசினப்ப கூட இதை பற்றி கூட்டணி பற்றி பேசும்போது நாங்கள் தான் ஜனவரியில அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டோம்லன்னு ரொம்ப அழகா நகர்ந்து வந்துட்டாங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அவங்களும் ரொம்ப அழகா காய் நகர்த்துறாங்க. ரொம்ப சைலண்டா பாமக ராமதாஸ் ஐயா எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருக்கிறார். ராமதாஸ் ஐயாவை எதிர்த்து களமாடி கொண்டிருக்கிற அவருடைய மகன் அன்புமணி அவர்கள் பாஜக பக்கம்தான், நான் பாஜக பக்கம் அப்படிங்கிறத மொத ஆளா கையை தூக்குனவர் அவராக தான் இருக்க முடியும். நாங்க எங்கெங்க பிரிஞ்சோம்? நாங்க பிரியவே இல்லையே, மறந்தால் தானே நினைப்பதற்கு அப்படின்ற மாதிரி அவர் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தவெக பக்கம் ஆளே கிடையாது, பாஜகவும் இவங்களை பத்தி கண்டுக்கவே இல்லை. அப்ப இத்தனை நாள் சேர்ந்து கூட்டணிக்கு உறுதியாக இருந்து உறுதுணையாக இருந்து எல்லா மோடி செய்த எல்லா சட்ட ரீதியான விஷயங்களுக்கும் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து டிடிவிலாம் டயர்ட் ஆயிட்டார் பாவம். எவ்வளவு பேட்டி கொடுத்துருப்பாருங்கிறீங்க. அதே போல ஓபிஎஸ் அவர்களும் இப்ப இவங்க இந்த மாதிரியான நிலை இப்படியே இருந்ததுனாக்கா அப்ப அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குனாக்கா, திமுக ஜெயிக்குதா இல்லையாங்கிறது எங்களுக்கு மேட்டர் கிடையாது. எடப்பாடி தோர்த்தே ஆக வேண்டும், எடப்பாடியை தோற்கடித்தே தீர்வோங்கிறதுல தான் டிடிவி உறுதியா இருக்கார். எடப்பாடி தோக்கணும்னா என்ன அர்த்தம்? திமுக ஜெயிச்சாகணும், இதானே அர்த்தம். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி, யார் வேணாலும் சொல்லிக்கலாம் எங்களுக்கும் அவங்களுக்கு தான் போட்டி அப்படின்னு. சீமான் ரொம்ப தெளிவா இதுல அப்படிலாம் சொல்றதே இல்லை. திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் தான் போட்டி, அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் தான் போட்டி அப்படின்ட்டுலாம் சொல்லவே இல்லை. ஆனா இத்தனைக்கு அவர் 8% வாக்கு வங்கியை வச்சு நிரூபிச்சு காமிச்சிருக்காரு, அங்கீகாரம் வாங்கியிருக்கிறார். ஆனா தவெக இதுவரைக்கும் எந்த கட்டமைப்புமே இல்லாம, நான் வேணா எழுதி தரேன், இந்த முறை விஜய் கட்சியில 234 தொகுதிக்கு தனித்து நின்று விஜய்க்கு வாக்கு வேட்பாளர்களை நிறுத்துவதற்கு திராணி இருக்கா, தைரியம் இருக்கா, ஆட்கள் இருக்காங்களா நான் கேட்கிறேன். செஞ்சு பார்க்க முடியுமான்னு பாருங்க. சான்ஸே கிடையாது. கட்டமைப்பு, பூத் கமிட்டி எதுவுமே கிடையாது. வாயில வடை சுடுறது தான் மோடி மாதிரி. அப்படி இருக்கிற இந்த சமயத்துல மோடி அவர்கள் இந்த டிடிவியினுடைய சமூகம், ஓபிஎஸ் அவர்களுடைய சமூகம், sasikala அவர்களுடைய சமூகம், இது எல்லாம் ஒரே சமூகம் தான். இந்த சமூகத்தினுடைய ஓட்டுக்கள் அப்படின்னு பார்த்தாக்க காவிரி கரை புரண்டோடுகிற டெல்டாவிலிருந்து ஆரம்பிச்சு வைகை நதியிலேருந்து போய் அப்படியே அந்த பக்கமா வந்து இதுல இருக்கு தாமிரபரணி பக்கம் திரும்பி அப்படியே ராமேஸ்வரம் கடல் வரைக்கும் ஒரு பெரிய பரவலான சமூகத்தை சேர்ந்த வாக்குகள் இருக்கு. அந்த வாக்குகளும் சிறுபான்மையினருடைய வாக்குகளும் அதிமுகவுக்கு கிடைக்கிறது சந்தேகம்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அதனாலதான் இங்க அதிமுகவை எப்படியாவது தென் மாவட்டத்துல பலப்படுத்திடணுங்கிற நோக்கத்தோட எனக்கு தெரிந்து அப்படி ஒரு உத்வேகத்தோட செயல்பட்டு கொண்டிருப்பவர் ஆர்பி உதயகுமார் அண்ணன் தான். உதயகுமார் அண்ணன் தான் பரபரப்பா ஏதோ ஒன்று செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறார், போராடிக்கிட்டே இருக்கிறார். அவரும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான். அந்த மதுரை தென் மாவட்டம், விருதுநகர், தேனி, மதுரை, கம்பம், விருதுநகர், இந்த பக்கத்தில் ராமநாதபுரம் பக்கம், திருநெல்வேலி, இதெல்லாம் வளர்ச்சி போடுறதுக்காகத்தான் அவரும் பிரம்ம பிரயத்தனம் பண்ணிட்டு போராடி கொண்டே இருக்கிறார். அவருடைய உத்வேகத்துக்கு, அவருடைய உற்சாகத்துக்கு, அவருடைய பேச்சுக்கு ஒரு தனி மரியாதை ஒன்று அந்த பக்கம் கிடைச்சிட்டு இருக்குங்கிறது நிஜம்தான். ஆனா ஊர் கூடினால்தான் தேர் இழுக்க முடியும். அதிமுகங்கிற தேரு வடமெல்லாம் அருந்து போய் இருக்கிற இந்த சமயத்துல தேரை இழுப்பதற்கு யாருமே இல்லை. இன்னும் சொல்லப்போனா தேர் இழுத்து தெருவில் விட்ட கதையான்னு ஒரு வார்த்தையை ஒன்று நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் விடாக்கண்டன் குடாக்கண்டனாக யாரையும் சேர்த்துக்க மாட்டேங்கிற ரீதியில எடப்பாடி என்ன இருக்கிறாரு. யாரையும் சேர்த்துக்க நீங்க வேணாம், நாங்களும் யாரையும் நீங்க சேர்த்துக்கங்கன்னு நாங்களும் சொல்ல மாட்டோம்னு இதையெல்லாம் ரசித்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதனாலதான் மோடிஜி அவர்கள் பாரிவேந்தரை சந்திக்கிறார். SRM college பாரிவேந்தரை சந்திக்கிறார். புதிய தலைமுறை பாரிவேந்தரை மோடிஜி சந்திக்கிறார்.
பாரிவேந்தரை விட அதிக வாக்கு வங்கி டிடிவிக்கு இருக்கு. பாரிவேந்தரை விட ஓபிஎஸ் தமிழகம் முழுக்க அறிந்தவர். உடன்பிறவா சகோதரியான sasikala அப்படி அறிந்தவர். ஆனால் இவர்களுக்கெல்லாம் தராத அந்த முக்கியத்துவத்தை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது அப்பையிலிருந்து இருக்கிற செங்கோட்டையன் இவங்களையெல்லாம் மதிக்காமல் பாரிவேந்தரையும் ஜி.கே. வாசனையும் கூப்பிட்டு வச்சு அவங்கக்கிட்ட நீங்கள் வாழ்த்து வாங்கிக்கிறீங்க, அவங்களுடைய வரவேற்பை நீங்கள் ஏற்றுக்கிறீங்கனாக்க நீங்கள் போடுற கணக்கு எந்த கணக்கு அப்படிங்கிறது தெரில. அண்ணாமலை படத்தை ரஜினி, அண்ணாமலைனா உடனே பாஜகவினுடைய முன்னாள் தலைவரை நான் சொல்லிடாதீங்க, ரஜினி நடித்த அண்ணாமலை படத்தில் வர மாதிரி தான் ராதாரவி சொல்லுவார், கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியாக வரும் அப்படின்னு. ஆனால் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்துமே கணக்கு சரியாகவே வரல. வணக்கம்.